வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஃபனுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக ஒரு சைடு டிஷ் பார்க்கலாங்க. நம்ம எப்போவுமே நம்ம இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார் இது மாதிரி தாங்க செய்வோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக செய்யலாங்க. கத்திரிக்காய் கடையல் பார்க்கலாங்க. கத்திரிக்காய் கடையலுக்கு 4 கத்திரிக்காய் எடுத்துருக்குறேங்க. 2 தக்காளி, 5-6 சின்ன வெங்காயம், 3 பச்சை மிளகா எடுத்துருக்குறேங்க. பல் பூண்டு 4 பல் பூண்டு எடுத்துருக்குறேங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை, மல்லித்தழை எடுத்துருக்குறேங்க. இது கூட 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கொத்தமல்லி எடுத்துருக்குறேங்க. கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கிறேங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. கத்திரிக்காய் கடையல் இன்றைக்கி நான் மண் பானையிலே செய்கிறேங்க. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கிறேங்க. ஏற்கனவே மண்பானையில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேங்க. இதை அப்படியே போட்டுக்கலாங்க. இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இதை நல்லா வதக்கி விடலாங்க. இது கூட கொத்தமல்லி 1/4 ஸ்பூன், சீரகம் 1/4 ஸ்பூன் போட்டு வதக்கிக்கலாங்க. தக்காளியை நான் மிக்சியில் நல்லா அரைச்சிட்டேங்க. இந்த பேஸ்ட்டை ஊற்றிக்கலாங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கலாங்க. தக்காளி நல்லா சுண்டிருச்சுங்க. பாருங்க, சுண்டிருச்சு. இப்போ கத்திரிக்காய் போட்டுக்கலாங்க. இது கூட மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. கத்திரிக்காய் வேகிறதுக்கு தண்ணி விட்டுக்கலாங்க. காய்க்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாங்க. அது கூட கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாங்க. அளவாக புளி ஊற்றினா போதுங்க. கலருக்காக காஷ்மீர் சில்லி பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேன். இது கூட மல்லி இலை போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இந்த கத்திரிக்காய் நல்லா வேகணுங்க. காய்க்கு கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேங்க. இது ஆப்ஷன் தாங்க, உங்களுக்கு பிடிச்சா போடலாங்க. இது கூட பெருங்காய பொடி கொஞ்சமாக போட்டுக்கிறேங்க.
அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாங்க. இது நல்லா ஆறணுங்க. சூடு ஆறின பின்னாடி இது கடையலாங்க. அவ்வளோதாங்க. இதை நம்ம இப்போ கடையலாங்க. இந்த சட்டியை இந்த செவுரு ஓரமாக ஒட்ட வச்சு, இது கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்குங்க, அதனால் இந்த துணி வச்சு பிடிச்சிக்கிறேங்க. இப்போ இதை கடையலாங்க மத்தால. இந்த மாதிரி மத்தால கடைஞ்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மத்தால கடைஞ்சாச்சுங்க. இதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாங்க. மத்தால இந்த மாதிரி கடைய முடியலைன்னா இதை வந்து மிக்சியில் ஒரு சுற்று விட்டால் போதுங்க. ஒரே ஒரு சுற்று தாங்க விடணும். நிறைய விட்டால் வழுவழுன்னு வந்துடுங்க. அதனால் அப்புறம் டேஸ்ட்டாகவும் இருக்காதுங்க. அதனால் மிக்சியில் ஒரு சுற்று மட்டும் விடுங்க. இப்போ இதை நம்ம தாளிச்சுக்கலாங்க. நல்லெண்ணெய் விட்டுக்கிறேங்க தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாங்க. உளுந்து பருப்பு, கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. அவ்வளோ தாங்க, கத்திரிக்காய் கடையல் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்கும் நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றிங்க.